இப்படியும் கொள்ளை நடக்குமா? ஆம்பூரில் நடந்தது நூதன பணமோசடி. போலி ஆவணங்கள் கொடுத்து வங்கிக் கடன். பல கோடி ரூபாய் கடன் பெற்று எஸ்கேப். பொருளாதார குற்றப்பிரிவு போலீஸ் விசாரணை. Tirupattur மாவட்டம் ஆம்பூர் அடுத்த வெங்கடசமுத்திரம் விநாயகபுரத்தை சேர்ந்தவர் ராஜ்குமார். விவசாயியான இவர் 10 ஆண்டுகளாக செங்கல் சூளை நடத்தி வருகிறார். இவருக்கு கடந்த அக்டோபர் 25ஆம் தேதி ChennaiGST அலுவலகத்தில் இருந்து போன் வந்தது. அதில் பேசிய அதிகாரி, சென்னை பல்லாவரத்தில் செங்கல் சூளை நடத்தி வரும் ராஜ்குமாராகிய நீங்கள் 1.5 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்துள்ளீர்கள். அபராதத்துடன் சேர்த்து 2,76,00,000 வரித்தொகை உடனடியாக செலுத்த வேண்டும் என பேசிவிட்டு தொடர்பை துண்டித்து விட்டார். வரியை கட்டும்படி அடுத்த நாள் ராஜ்குமார் வீட்டிற்கு நோட்டீஸ் வந்தது. அதிர்ச்சியடைந்த ராஜ்குமார் மயங்கி சுருண்டு கீழே விழுந்தார். அவரை உடனடியாக அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். GST notice குறித்து உமராபாத் போலீசில் புகார் அளித்தார். இது 5 லட்சம் ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள வழக்கு என்பதால் மாவட்ட காவல்துறை அலுவலகம் அல்லது சென்னை பொருளாதார குற்றப்பிரிவில் மட்டுமே புகார் செய்ய முடியும் என கூறி புகாரை ஏற்க மறுத்தனர். மன உளைச்சலுக்கு ஆளாகிய ராஜ்குமார் தனது ஆவணங்களை திருடி திருட்டுத்தனமாக பணமோசடி செய்திருப்பதாக நொந்து கொண்டார்.
என் ஆதார் கார்டு, ஃபேன் கார்டை பற்றி GST ஆஃபீஸ்லேருந்து லோன் இது எடுத்திருக்காங்க. GST வரி கட்ட சொல்லியிருக்காங்க. வரி கட்டினா 2.75 கோடி சொல்லியிருக்காங்க. எனக்கு செங்கல்பட்டுலேருந்து கால் பண்ணாங்க. ஆனால் ஜிஎஸ்டியிலேருந்து கால் பண்ணதுக்கு பல்லாவரம் நோட்டீஸு வந்துச்சு. பல்லாவரம் நோட்டீஸ் வந்தப்போ நான் இதை வந்து பார்த்தேன். எடுத்துன்னு போய்ட்டு நான் உம்ராவ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா, கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு இது வந்து 5 லட்ச ரூபாய்க்குள்ளே தான் பண்ண முடியும், நான் இதுக்கு போயிடுங்க, எஸ்பி ரிப்போர்ட்டுக்கு போங்க. நாங்கள் இன்னும் எஸ்பி ரிப்போர்ட்டுக்கு போகல. ஸ்டேஷனில் இன்றைக்கி கால் பண்ணாங்க. திருப்பி இன்றைக்கி வர சொல்லியிருக்காங்க. போனோம், இன்னும் போகல. நான்.
ஆம்பூரில் செங்கல் சூளை உரிமையாளர்கள் மற்றும் செங்கல் சூளை தொழிலாளர்களின் ஆவணங்களை திருடி போலி முகவரியில் தொழிற்சாலைகளாக பதிவு செய்து வங்கிக் கடன் பெற்று பல கோடி ரூபாய் மோசடி செய்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்குமாறு பொருளாதார குற்றப்பிரிவு மற்றும் மாவட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.